வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 வீடியோ பார்த்தோம். இன்றைக்கி பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். அதே ஐயாவுடைய குடும்பம். இந்த பார்ட் 2 வீடியோவில் ஐயாவையும் பாட்டி தாத்தாவையும் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பாட்டி தாத்தாவை பார்க்கறதுக்கு தான். இவங்க தான் எங்கள் பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே. இங்கே இருக்கிறது ரெண்டு பேருமே எங்கள் பாட்டி தாத்தா. எங்கள் பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அவங்களுடைய சமாதி தான் இது. எங்கள் நிலத்திலே புதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க. பக்கம் பக்கமாகவே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் நிலத்திலேயே இப்படி புதைச்சிட்டோம். எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட இருந்துட்டு வளைச்சி பார்த்தா எங்கள் ஏரியா ஃபுல்லாக தெரியுங்க. எங்கள் அண்ணன் மருந்தடிச்சிட்ருக்காரு. இது ஃபுல்லாக எங்கள் ஏரியா தான். இந்த நிலம் ஃபுல்லாக, இந்த நெல் வயல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு நிலங்க தான். 8 பேர் அண்ணன் தம்பிங்க அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? எங்கள் அத்தைங்க 2 பேரோட சேர்த்து மொத்தம் 10 பேருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அடுத்தடுத்து வர வீடியோவில் அவங்க எல்லாரையுமே காமிக்க போகிறேன். தொடர்ந்து கண்டினியூவாக பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ எல்லாம் கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்க தாங்க எங்கள் பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே. அவங்களுடைய ஃபோட்டோ தான் இப்போ காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஓல்டு ஃபோட்டோ. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோங்க இது. இவங்க எல்லாரும் எங்கள் ஃபேமிலி. ஐயாவும் இருக்கார். இதோ இருக்கார் பாருங்க ஐயா. இவர் தான் ஐயா. அவர் இப்போ நிலத்துக்கு போயிட்டாரு. அதனால் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. ஃபோட்டோ மட்டும் இருந்தது, அதை போட்டுட்டேன். இவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் என்னுடைய உடன்பிறப்புகள். கண்ணு வச்சிட போகிறீங்க. இதுக்கு மேலே கண்டினியூவாக ஐயாவுடைய குடும்பம் பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியில் இருக்க ஒவ்வொருத்தரையும் காமிச்சிட்டு வரேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட இருந்து நிலத்தெல்லாம் வளைச்சி பார்த்துட்டு சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், ஆரி பையனுக்கு பில்லெல்லாம் பிடுங்கிட்டு போகணும்ல, செடி நடுறதுக்கு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். நான் பாட்டி தாத்தாவை பார்த்துட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்டேயும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். பாருங்கள், எனக்கு இருக்க 8 சித்தியில் இவங்களும் ஒரு சித்தி. இவங்க மாடு மேய்ச்சிட்ருக்காங்க. சரி இவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா நான் கிளம்புனேன் வீட்டுக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பாப்பா பாருங்கள், மீன் குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை வளர்க்க போகிறாளாமா. அதுக்கு பாசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கா.
நண்டு பூச்சி
கூடவே நண்டு பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்கா பாருங்க.
அது பாசை, இந்த மீனுக்கு தீனி.
இது வந்துட்டு பாசையா?
அது ஒன்றும் இருக்காது, வெறும் பாசை மட்டும்தான்.
இது வந்து மீனுக்கு இரை.
நண்டு தான் செம்மையாக எப்படி இருக்குது பாருங்களேன்.
ம்.
பழக்க போகலாமா.
வாழை போடு மாட்டுது வெற்றியா?
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் காய் வாங்குறது கடையில், காய்கறி எல்லாம் கடையில் தான் வாங்குவோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய் செடியுமே வந்து நிலத்துல நட்டு காயை பறிச்சுக்குவாங்க. இது வந்து பூசணிக்காய் கொடி. இந்த பூசணிக்காய் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல 5 காய் இருக்குது பாருங்கள். ஒட்டுக்க இருக்குது பாருங்கள் 5 காயுமே. இவ்வளோ பெரிய கொடி இருக்குது. ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் காய் இருக்குது. அதுவும் ஒரு இடத்துலையே 5 காய் இருக்குது, வேறு எங்கேயுமே காய் இல்லை. சரி, இதுலேயுமே ஒரு காய் பறிச்சுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்துட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்தனாவே காய் கீரை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் பறித்து எடுத்துக்குவேன். பெரும்பாலும் 10 நாளைக்கு ஒரு டைம், வாரத்துக்கு ஒரு டைம் வருவேன். வரும்போதெல்லாம் என்ன காய் இருக்கோ அதெல்லாம் பறித்து கொடுப்பாங்க, எடுத்துக்குவேன். இந்த ரோஜா பூச்செடி பெரிய கிளையாக வச்சாங்களாமா, அது அப்படியே துளுத்து வந்துடுச்சாமா. பாருங்கள், இது வந்து பீக்கங்காய் கொடி. இதுலேயுமே காய் இருந்தது, அதையுமே பறிச்சுக்கிட்டேன். நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே இருக்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருக்குங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அடுத்தடுத்து வர பார்ட் 3, பார்ட் 4ன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். பார்ட் 3ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பாங்களெல்லாம் காமிக்க போகிறேன். அவங்க எல்லாருமே நான் வீடியோஸாக முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸாக எடுத்து காமிக்கிறேன். முடியலங்கிற பட்சத்தில் ஃபோட்டோ போடுறேன். இதுக்கு மேலே அடுத்தடுத்து வர எல்லா வீடியோலையுமே சித்தப்பாங்க சித்திங்கன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியில் எங்கள் தம்பிங்க அக்கா தம்பின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொருத்தரையாக காமிக்க போகிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த ரோஜாப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ். இது வந்து பதியம் போட்டு வச்சுருக்காங்க அம்மா. இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மாடி தோட்டத்தில் நட சொல்லியிருக்காங்க. அதுக்கு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஃபஸ்ட்டு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு தொட்டியெல்லாம் ரெடி பண்ணிடலாம். அப்புறமா இந்த செடியை எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் இன்றைக்கி. அடுத்த டைம் வரும்போது செடி எடுத்துகிட்டு போவோம் கண்டிப்பாக. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அம்மா வீட்டுக்கு வருவோம் இல்லை, அப்போ செடியெல்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே மண்ணை மட்டும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டேன். பாருங்களேன் எங்கள் ஏரியா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பொழுது போக போக பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. எங்கள் ஏரியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.